நீங்க tamilnadu அரசாங்கம் மட்டும்தான் திமுக இந்த தேசிய கல்விக் கொள்கையில ஒரு புது விளையாட்டு விளையாடுறாங்க. இன்னைக்கு திமுக அம்பலப்பட்டு போய் நிக்குது. திமுக தோலுரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மக்கள் முன்னால் இருக்கு. பஞ்சர் போன டயர், அதனாலதான் இந்த பிரஸ் மீட்டே கூட பஞ்சர் போன டயரை பின்னால பழுது பார்க்கிற இடத்துக்கு முன்னால் நடத்துறதுக்கு காரணமே அது திமுகவோட நிலையை சுட்டி காட்டுகிற மாதிரி சிம்பாலிக்கா மாவட்ட தலைவர் அமைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும், தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு ஐநூறு பக்க டாக்குமெண்ட்டுங்க. நீங்க வாசி பார்த்திருப்பீங்க. இந்தியாவுடைய எல்லா மொழிகள்லையும் தேசிய கல்விக் கொள்கை கிடைக்குது. நீங்க கூகுள்ல போய் தமிழ்ல வேணா தமிழ்ல டவுன்லோட் பண்ணலாம், மலையாளத்துல, கன்னடத்துல, எல்லா பிராந்திய மொழிகள்ல இருக்கு. அதுல மூணு ரெண்டு அல்லது மூணு பக்கம் தான் மொழி கொள்கை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மிச்சம் நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பக்கத்துக்கு மேல தேசிய கல்வி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு. அதுல ஆசிரியர்களுக்கு எப்படி பயிற்சி இருக்கணும், பயிற்சி நிறுவனங்கள் இருக்கணும், ஆசிரியர்களுக்கு என்னென்ன திறன்கள், அறிவு மேலாண்மை, ஆராய்ச்சி, உயர்கல்வியில ஆராய்ச்சி நிலை எப்படி இருக்கணும், அதை பார்த்து மாத்திரமே ஒரு ஐம்பது அறுபது பக்கம் இருக்கு. பட்டியல் சமுதாய மக்கள், பழங்குடியின மக்கள், இந்த ரெண்டுலையுமே இருக்கிற பெண்கள் எல்லாமே சமூகத்திலே ஒட்டுமொத்தமா இருக்கிற ஒரு ஐம்பது சதவிகித பெண்கள் கல்வி, இடைநிற்றல் எப்படி இருக்கக்கூடாது, சமமான கல்வி வாய்ப்புகள் எப்படி எல்லாருக்கும் வழங்கப்படணும், யாராவது ஒருத்தருக்கு கல்வி கற்பதுல தடை ஏற்பட்டு விடக்கூடாது, இப்படி எல்லா வகையிலும் யோசிச்சு யோசிச்சு செய்யப்பட்டதான் இந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டங்க. இதை வந்து ஏதோ மொழி மாத்திரம் சொல்லதா சொல்லி இந்த தேசிய கல்விக் கொள்கையில இந்திய திணிக்கிறாங்கன்னு திமுக பொய் சொல்லி இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ணி அதற்கும் சர்வ கட்சி கூட்டமா நடத்தி ஒரு கபட நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. திமுகவினுடைய அரசியலே நாடக அரசியல். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த நாடக அரசியல் மக்கள்கிட்ட எடுபடும்னு தெரியாது. ஆனால் இதை நாங்கள் அம்பலப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இல்ல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்னைக்கு ஜவஹர்லால் நேரு பிரதம மந்திரி இல்லைங்க, நரேந்திர மோடி பிரதமர். இது இந்தி மொழிக்கான இயக்கம் இல்லைங்க, ஒரு இந்திய மொழிக்கான இயக்கம். இந்த வித்தியாசத்தை ஊடக நண்பர்கள் மூலமாக நான் பொதுமக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதுவரைக்கும் காங்கிரசினுடைய கொள்கை என்ன? மொழி கொள்கை காங்கிரசுக்கு என்ன? மூன்றாவது மொழியாக எல்லா மாநில மக்களும் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கொள்கை. இந்தியை கற்றுக்கொள்ளணுன்ற காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறார் ஐயா ஸ்டாலின். அதை எடுத்துட்டு இந்தி என்பது கூடாது, ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளலாம்னு அதை லிபரலைஸ் பண்ண மோடி வந்து தேச துரோகியா, தமிழுக்கு துரோகியா, இந்தியாவுடைய மொழிகளை அழிக்க வந்தவரா? இது என்ன அபத்தமா இல்லையா? ஏதாவது ஒரு இந்திய மொழி தான் மூன்றாவது மொழியாக சொல்லப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு மொழியை கத்துக்க. இந்தி தான் சொல்லும் போது தமிழுக்கே வாய்ப்பெல்லாம் போகுது.
இதுவரைக்கும் பக்கத்துல இருக்கிற கேரளா மூன்று மொழி இருக்காங்க. கேரளாவுல மும்மொழி திட்டம், நீங்க சொல்ற திராவிட பூமியில சொல்றேன்னா கேரளாவுல ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பாலக்காட்டுல இருக்கிற அரசு பள்ளிகள்ல தமிழ் இருக்கு கேரளாவுல. திருவனந்தபுரத்துல இருக்கிற அரசு பள்ளிகள்ல தமிழ் மூன்றாவது மொழியா இருக்கு. கர்நாடகா பார்டர்ல இருக்கக்கூடிய கன்னட கர்நாடகால இருக்கிற பல பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் இருக்கு. சித்தூர்ல, ஆந்திராவுல தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட இடங்கள்ல தமிழர்கள் அதிகம் வசிக்கிற பகுதிகளில் தமிழ் மூன்றாவது மொழியாக இருக்கு. இங்க என்ன இங்கெல்லாம் இப்ப தெலுங்கு அழிஞ்சு போச்சா? மூன்று மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டதுனால ஆந்திராவுல தெலுங்கு அழிஞ்சு போச்சு, கேரளாவுல மலையாளம் அழிஞ்சு போச்சுங்க, குஜராத்தி அழிஞ்சு போச்சு, மராத்தி அழிஞ்சு போச்சு. அப்படி ஏதாவது தரவுகள் இருக்கா உங்ககிட்ட மொழி அழிஞ்சு போச்சுன்னு? இன்னைக்கு மலையாளம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தமிழ தமிழுக்கு இணையாக இன்னும் சொல்ல போனா திராவிட ஆட்சிகள்ல தமிழ் வளர்ந்ததை விட இந்த ஐம்பது ஆண்டுகள்ல வளர்ந்ததை விட இந்த ஐம்பது ஆண்டுகள்ல மலையாளம் பல மடங்கு வளர்ந்திருக்கு, தெலுங்கு பல மடங்கு வளர்ந்திருக்கு. திராவிட கட்சிகள் வந்ததுக்கு அப்புறம் தான், திமுக வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ் வளர்ச்சி வந்து குறைஞ்சு போயிருக்கு. இந்த வாய்ப்பை கொடுக்கணும். நாங்க இன்னொரு வெளிப்படையா ஒரு கேள்வி, எங்கள் தலைவர் அவர்கள் அதை திரும்ப கேட்டுட்டே இருக்காரு. தமிழ்நாட்டிலே இந்தி இல்லைன்னு சொல்லுங்க, தமிழ்நாட்டிலே மூன்று மொழி எந்த பள்ளிக்கூடத்துல இல்லைன்னு சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். அண்ணாதுரை அவர்கள் அறுபத்தி அஞ்சுல இந்தி போராட்டம் நடத்துறப்ப, இந்தியர் போராட்டம் நடத்துறப்ப அவருக்கு நேர்மை இருந்துச்சு. திமுக இருந்து அப்ப அண்ணாதுரை அவர்கள் எந்த இந்தி பள்ளிக்கூடம் நடத்தல, செல்ஃப் பினான்ஸ்ல கல்லா கட்டல, கல்வி நிலையங்கள் நடத்தி கல்லா கட்டல அண்ணாதுரை. அவர் ஒரு அடிப்படையா ஒரு கேள்வி கேட்டார். வடகத்திக்காரனுக்கு மாத்திரம் ரெண்டு மொழி படிக்கிறான், உத்தரப்பிரதேசக்காரன் ஹிந்தி இங்கிலீஷும் படிச்சுக்குவான், நான் மாத்திரம் ஏன் மூணு மொழி படிக்கணும்னு கேட்டார். நியாயமான கேள்வி தானே அவர் கேட்டது. அவனை தமிழ் படிக்க சொல்லுங்க, இல்ல அவனே மூணாவதா ஒரு மொழி படிக்க சொல்லுங்க, நானும் மூணாவதா மொழி மூன்றாவது மொழி ஏத்துக்கிறோம்னு அண்ணாதுரை அவர்கள் தெளிவா சொன்னார். அதை ஏத்துக்கிறது காங்கிரஸுக்கு அப்ப துப்பு இல்ல, திராணி இல்ல. இன்னைக்கு அண்ணா அவர்கள் சொன்னதுதான் ஐயா நரேந்திர மோடி நிறைவேற்றிட்டு இருக்காரு. மூன்றாவது மொழியை இந்தியா முழுக்க பொதுவாக்கி இருக்கோம். தமிழை மாத்திரம் மூணாவது மொழி படிக்கல, இந்த உத்தரப்பிரதேசக்காரனும் மூணாவது மொழி படிக்கணும், அஸ்ஸாம்காரனும் படிக்கணும். ஏதாவது ஒரு இந்திய மொழியை வச்சுக்கோ, அவ்வளவுதான். அது கூட பெரிய இலக்கிய இலக்கண அளவுல இல்ல. ஹிந்தி படிக்கணும், மலையாளம் படிக்கணும்னா மலையாளத்துல லிட்ரேச்சர் வாங்குற அளவுக்கு இல்ல, அவார்டு வாங்குறதுக்கு அளவு இல்ல, சாதாரணமா எழுத படிக்கிறது தெரியுற அளவுக்கு பேசிக் நாலேஜ். ஒரு கார் வாங்குறோம்னா அதுல ஹை எண்ட் இருக்கு, லோ எண்ட் இருக்குல்ல, அது மாதிரி தேர்ட் லாங்குவேஜ்ன்றது குறைஞ்சபட்ச படிப்பு தான். எளிதில் சுலபமா அவங்க கத்துக்கிற மாதிரி பாஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அது கத்துக்கங்க. தமிழ்நாட்டில் நிறைய உருது பேசுற முஸ்லீம்கள் இருக்காங்க. மூணாவது மொழியா உருது அறிமுகப்படுத்துங்க. முஸ்லீம் மாணவர்கள் உருது வீட்டுல பேசுறவன் இருக்கான், அறிமுகப்படுத்துங்க. தமிழ்நாட்டுல மேற்கு மேற்கு மாவட்டங்கள்ல நிறைய மலையாளம் பேசக்கூடியவங்க இருக்காங்க. வீட்டுல மலையாளத்தை அவங்களுக்கு ஒரு மொழியா சொல்லுங்க, மூணாவது மொழியா. அவன் இப்ப ஏற்கனவே பேசிட்டு இருக்கான், எழுத படி கத்துக்குவான். தெலுங்கு இருக்கு, கன்னடம் இருக்கு, வாய்ப்பு கொடுங்க. ஹிந்தி படிக்க விரும்புறவரும் ஹிந்தி படிக்கட்டும். நாங்க இப்ப கையெழுத்து இயக்கம் நடத்துறப்ப இங்க ஐயா ஒரு ஒர்க் ஷாப் நடத்திக்கிட்டு இருந்தார் ஒரு சகோதரர். அவர் சொல்றாரு, அவர் ஒர்க் ஷாப் நடத்துறாரு, அவரை பார்த்தா பெருசா பண்டிதர் மாதிரி படிச்சவர் மாதிரி இல்லை, சாதாரண எளிமையா ஒரு தொழில் செய்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவரா இருக்காரு. நேத்தா என் பசங்களை நான் ஹிந்தி படிக்கிறதுக்கு சேர்த்து விட்டேன் அப்படிங்கிறார். அப்ப மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கற என்ன கஷ்டம்? நீங்க மாத்திரம் சொன்னீங்கல்ல, நான் ஒரு ஒரு பேட்டியை நினைவு கூர்றேன். தயாநிதி மாறன் அவர்களை ஏன் நீங்க அமைச்சராக்குனீங்க அப்படின்னு கலைஞர் முதலமைச்சராகிறப்ப கேட்கறாங்க. மத்திய அமைச்சரா எவ்வளவு பேர் இருக்காங்களே, ஏன் தயாநிதி மாறன் அமைச்சராக்குனீங்க? அது கலைஞர் சொன்ன பதில் என்னங்க? உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்ச பதில் தானே. தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும்னாரு. ஏங்க, பல தலைமுறை ஹிந்தி படிக்க விடாம பாழாக்கிட்டு நாசக்காடு பண்ணிட்டு உங்க பேரனுக்கு ஹிந்தி தெரியுன்றதுக்காக நான் அமைச்சராக்குறேன்னு சொன்னா இது தமிழ் மக்களுக்கு செய்யற துரோகம் இல்லையா? அது மிகப்பெரிய துரோகம் இல்லை, இன்ஜஸ்டிஸ். ஓன்னு ஒப்பாரி வைக்கிறதுக்காக ஒரு திமுக அரசாங்கம் இதை இளவு விடாது. வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தமிழை வளர்க்கறதுக்கு கொண்டு வாங்க முயற்சி பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு தான் என்ன அர்த்தம்? அதனாலதான் நாங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளரா இந்த கடிதத்தை இப்பதான் உங்க முன்னாலதான் நான் வெளியிடுறேன். இதுல வந்து கேரளாவினுடைய முதலமைச்சர் மார்க்சிஸ்டுங்கிறதுனால, அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் எங்கள் எங்களது முதல்வர் உத்தரப்பிரதேசத்துல அவரு, சீதாராமையா காங்கிரஸ் கட்சி, தேவேந்திர பட்னவிஸ் வந்து மகாராஷ்டிரா, பினராயி விஜயன் வந்து மார்க்சிஸ்ட், மார்க்சிஸ்ட் காங்கிரஸ் BJP எல்லா முதலமைச்சருக்கும் நான் கடிதம் எழுதிட்டேன். இந்த கடிதத்தை உங்களுக்கு நான் ஒரு காப்பி தர முடியும். வேணும்னா நான் பிரிண்ட் எடுத்து பிடிஎஃப்ல உங்களுக்கு அனுப்புறேன், எல்லாருக்குமே அனுப்ப முடியும். இதுல என்ன சொல்லியிருக்கிறோம்? வாய்ப்பு இருக்கிற இடங்கள்லாம் மூணாவது மொழியாக, இதை எப்படி பிடிச்சு மூணாவது மொழியாக தமிழை உங்க மாநிலத்தை அறிமுகப்படுத்துங்கன்னு tamilnadu BJP சார்பா நான் கோரிக்கை வைக்கிறோம். ஒரு கட்சி கோரிக்கை வைக்குது, இதையே tamilnadu முதலமைச்சர் கோரிக்கை வச்சா அதுக்கு இன்னும் வெயிட் அதிகம், வெயிட் அதிகம். ஒரு தமிழக அரசே என்ன செய்ய முடியும்னு அந்த முதலமைச்சர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்க முடியும் அவரால். நாங்க சென்டிமெண்டலா தான் கோரிக்கை வைக்க முடியும். அப்படி வச்சிருக்கோம் நாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் இப்படி கோரிக்கை வைக்கிற வாய்ப்பு உங்கள் மாநிலத்திலும் தமிழை அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்ற வாய்ப்பு எண்பது வருஷமா காங்கிரஸ் ஆட்சி பண்ணிச்சா வந்துச்சா? திமுக இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணிச்சு அது நடந்துச்சா? அதனால இந்த மாதிரி வாய்ப்பு தமிழை கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும். தமிழ் வளர்ச்சி துறைய உத்தரப்பிரதேசத்துல பாருங்க, தமிழ்ல பரி அறிவிப்பு பலகை வச்சிருக்காரு யோகி ஆதித்யநாத். தமிழ்ல அறிவிப்பு பலகை வச்சிருக்காரு ஊப்பியில, காசியில இருக்குன்னு நினைக்கிறாரு. அவரே வைக்கணும் தமிழ்ல? எதுவும் நகாய் வைக்கல, மாநில அரசாங்கம் வச்சிருக்கு. அப்ப எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை பயன்படுத்தி. தமிழ் வளர்ச்சி துறைன்றதே தமிழ்நாட்டுல மாத்திரம் இருக்கக்கூடாதுங்க. எங்களுக்கு வேறு கிளைகள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. தமிழ் வளர்ச்சி துறை இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் இருக்கணும். டெல்லியில இருக்கணும், ஹைதராபாத்ல இருக்கணும், திருவனந்தபுரம், அங்கெல்லாம் தமிழை வளர்த்துட்டு வாங்க. தமிழ் இலக்கியங்களை அறிமுகப்படுத்துங்க, சங்க இலக்கியங்களை சொல்லுங்க, ராமாயணத்தை சொல்லுங்க. ராமாயணம் பிடிக்காட்டி உங்க குரலோவியத்தையாவது சொல்லுங்களேன், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். தமிழ் இலக்கியம் தானே சொல்லிட்டு போங்க. உங்க தொல்காப்பிய பூங்காவே தமிழ் உலகம் tamilnadu முழுக்க கொண்டு போங்க, இந்தியா முழுக்க கொண்டு போங்க. உங்க கலைஞர் எழுதின காவியங்களையாவது இந்தியா முழுக்க கொண்டு போங்களேன். அதன் மூலமா தமிழ் போகுதுல போட்டோம்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இது ஒரு சரியான வாய்ப்பு அமைந்திருக்குன்னு நினைக்கிறோம். இதை தமிழக மக்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். திமுக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஊடக சந்திப்பின் மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.